T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான கல்வி தகுதி என்ன, சேம் டைம் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, வரக்கூடிய எக்ஸாமை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா மெயின் எக்ஸாம் அண்ட் தமிழ் தகுதி தேர்வு இந்த ரெண்டுலேயுமே கிளியர் பண்ணி அடுத்து certificate verification, same time appointment order வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு ஃபுல்லாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸை வந்து டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பாடம் சம்மந்தப்பட்ட தகவலை டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுற பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, பிஜி டிகிரி ப்ளஸ் பிஎடுமே வந்து காமனாக இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அப்படி இல்லை நான் வந்து பிஏ தமிழ் ஆனால் ஆனால் எம்ஏ ஹிஸ்ட்ரி அப்படின்னா எலிஜிபிள் கிடையாது. இது வந்து ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி P G T R B எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium, English medium, material plus test batch, அப்படி இல்லைன்னா டெஸ்ட் பேட்ச் மட்டுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான கல்வி தகுதி என்ன, சேம் டைம் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, வரக்கூடிய எக்ஸாமை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா மெயின் எக்ஸாம் அண்ட் தமிழ் தகுதி தேர்வு இந்த ரெண்டுலேயுமே கிளியர் பண்ணி அடுத்து certificate verification, same time appointment order வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு ஃபுல்லாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு யூஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும் அப்படின்னாலே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு ட்ரீமோட தான் படிப்போம். பட் அதையெல்லாம் தாண்டி பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் மேக்ஸு சயின்ஸு டீச்சராக ஆகணும் அப்படின்னு ஒரு ட்ரீமோட தான் படிப்போம். பட் இது எல்லாம் தாண்டி பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடித்து வெளியே வந்ததுக்கப்புறமா T R B நடத்தக்கூடிய P G T R P G T R B எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். அதையெல்லாம் தாண்டி யாரெல்லாம் பாடம் சார்ந்த தகவல், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ் பாடத்தில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறது, மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸை வந்து டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பாடம் சம்மந்தப்பட்ட தகவலை டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுற பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான கல்வி தகுதி கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ B A Tamil, M A Tamil plus B Ed, அப்போ இது வந்து கல்வி தகுதி. அப்போ இந்த கல்வி தகுதி இருந்துச்சு அப்படின்னா P G T R B எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். அதே இது இப்போ நான் வந்து பிஏ தமிழ் ஆனால் எம்ஏ ஹிஸ்ட்ரி அப்படின்னா இது வந்து எலிஜிபிள் கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து கிராஸ் மேஜர். சேம் டைம் படிக்கும் போதே யூஜி அண்ட் பிஜி பிஎடை பொறுத்த மட்டும் காமன், ஆனால் யூஜி ப்ளஸ் பிஎட் வந்து ரெண்டுமே வந்து மேட்சிங்காக இருக்கணும். இப்போ பிஎஸ்சி மேக்ஸு அடுத்து எம்எஸ்சி மேக்ஸு, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அடுத்து M S C chemistry, same time B S C computer science and M S C computer science, B E computer science, M E computer science. So இந்த மாதிரி பிஜி டிகிரி ப்ளஸ் பிஎடுமே வந்து காமனாக இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அப்படி இல்லை நான் வந்து பிஏ தமிழ் ஆனால் ஆனால் எம்ஏ ஹிஸ்ட்ரி அப்படின்னா எலிஜிபிள் கிடையாது. இது வந்து கிராஸ் டிகிரி. ஓகேவா? ஸோ இது வந்து குவாலிஃபிகேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் மேஜர் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதி கிடையாது. நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போதே அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் கிராஸ் மேஜராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மேபி அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க ரிசீவ் பண்ணிட்டா கூட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால ஒரே டிகிரி முடிச்சவங்க ப்ளஸ் பிஎட் முடிச்சவங்க மட்டும்தான் இந்த பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். அதே மாதிரி இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ B S C computer science, M S C computer science plus B Ed அப்படின்னா எலிஜிபிள். அதே இது நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு ஆனால் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைனா எம்இ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா கிராஸ் மேஜர் இது வந்து எலிஜிபிள் கிடையாது. ஆனால் சேம் டைம் நான் வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைனா P C A computer science, P C A computer application அப்படின்னா எலிஜிபிள் கிடையாது. P C A computer application, M C A computer application, same time B Ed அப்படின்னா எலிஜிபிள். ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஒரே மேஜராக இருக்கணும் ப்ளஸ் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தகுதியானவர். நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் உண்டு. ஒன்று வந்து தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது வந்து மெயின் எக்ஸாம். ஆனால் எக்ஸாம் அப்ரோச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மார்னிங் செஷனில் வந்து மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்குமே வந்து மெயின் எக்ஸாம் வந்து ரிட்டர்ன் பண்ணுவீங்க. ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து ஒன்று டு ஒரு ஒன் தேர்ட்டி இல்லைனா டூ ஓ கிளாக் வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் செகண்டாக எழுதக்கூடிய தமிழ் தகுதி பேப்பர் அந்த பேப்பர் தான் வந்து ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பர், அதாவது மார்னிங் செஷனில் எழுதக்கூடிய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து எக்காரணம் கொண்டும் வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, அப்போ தமிழ் தகுதி தேர்வு முக்கியமா இல்லையான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாருமே வந்து ஒரு கான்சியஸாக வந்து தமிழ் வந்து படிக்க மாட்டுக்கும். அதனால மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸாக நடந்த B T assistant and P O exam, இன்னும் ஒரு சில எக்ஸாமில் நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும், குரூப் ஃபோரில் வந்து எனக்கு நான் தமிழுக்கு நூற்று நூறு எடுப்பேன் அப்படின்னு யாரெல்லாம் வந்து படிக்காமல் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகுறாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த டாப்பிக்கை வந்து ரிவைஸ் பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணுறாங்க. அப்போது தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகம், அது மட்டும் இல்லாமல் plus one plus two Tamil புத்தகம் அண்டு சிறப்பு தமிழ், இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக தமிழ் தகுதி தேர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆயிரும். ஓகே, தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு ஸ்கோரிங் மார்க் கிடையாது, இது வந்து ஒரு எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். இந்த பேப்பரில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அப்போ மெயின் மெயின்ஸ் பேப்பரை பொறுத்த மட்டும் எல்லா மார்க்குமே வந்து ஸ்கோரிங் மார்க்கு. மேஜர்லேருந்து நூற்றி பத்து வினாக்கள் கேட்காங்க, சைக்காலஜிலேருந்து முப்பது வினாக்கள், கரண்ட் அஃபேர்ஸுக்கே ஒரு பத்து வினாக்கள், டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் ஆச்சு. இந்த ஒன் ஃபிஃப்டியில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதை பொறுத்து தான் அடுத்த ஸ்டேஜான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து காட்டியிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து நீங்கள் ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வந்து காட்டுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஓகே அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து ரேங்க் லிஸ்ட் போட்டு உங்களை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கு வந்து நியமனம் பண்ணுவாங்க. அப்போ இந்த எக்ஸாம் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாரெல்லாம் வந்து தன்னோட பாடத்தில் நல்லா ப்ரிப்பராக இருக்காங்களோ, அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸ் வந்து அப்டேட்டாக இருக்குது. ஸோ அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மொழி நல்லா வருதோ அந்த மொழியை எடுத்து படிக்கும்போது ஈஸியாக உங்களால் வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, சொந்தக்காரங்க வந்து இப்படி சொன்னாங்க, நான் என்ன பண்ணட்டும், ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து புலம்பக்கூடாது. புலம்பாமல் சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள், பேசிக்கான அப்டேட் என்னவோ அதை வந்து நல்லா பாருங்கள். சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ரிப்பீட்டடாக நல்லா படித்தா மட்டும் போதும். ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அந்த டாப்பிக்ல இருந்து ப்ராப்பராக வந்து டெஸ்ட் பேஜ் போட்டு பாருங்க. இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் ஒரு நாள் படிப்பாங்க, அடுத்து ரெண்டு மூணு நாள் வந்து படிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் படிக்கும் அப்படின்னா இப்போ மார்னிங் ஒரு ஒன் ஹவர் படிக்கும், ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் ஹவர் படிக்கும், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் படிக்கும். இதே மெத்தடை நீங்கள் டெய்லியுமே ஃபோக்கஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுடைய பாடத்தில் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகேவா? இது வந்து must importance. Same time test பேஜுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து படிக்க மட்டும்தான் டைம் இருக்குது, டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்க டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ரீசனே கிடையாது. யாரெல்லாம் படித்ததை ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு டாப்பிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், ஒரு கஷ்டமான கொஸ்டின், ஒரு ஈஸியான கொஸ்டின், நம்மளை குழப்பக்கூடிய கொஸ்டினுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு தெளிவாக கிடைக்கும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து Tamil medium, English medium, material plus test page, அப்படி இல்லைன்னா டெஸ்ட் பேஜ் மட்டுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பாடமோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் தேர்ந்தெடுத்து டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். Same time material plus test பேட்ச்லையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே இப்போ கரண்டில் உள்ள நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Same time P G T R B Telegram group லிங்குமே நான் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் டிஆர்பி சம்மந்தப்பட்ட லேட்டஸ்ட்டான அப்டேட் எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் படித்து முடித்தவங்க, நான் ஏன் தான் பிஎட் படிச்சனோ அப்படின்னு புலம்பக்கூடியவங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் டெய்லியுமே வந்து நம்ம டிஆர்பி சம்மந்தமாக அண்ட் பிஜிடிஆர்பி சம்மந்தமான அப்டேட்டை வந்து பார்க்கலாம்.